ஹலோ டியர்ஸ், நீ பார்க்க போகிறது மிளகு நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட் தேவையானது வந்து 1 கிலோ அளவு நண்டை வந்து நான் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். நான் மேக்ஸிமம் வந்து முழு நண்டாக தான் வந்து போடுவேன். இதுக்கு 2 மசாலா வந்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மசாலுக்கு வந்து 30 பல் சின்ன வெங்காயம், ஒரு 6-7 பல் பூண்டு, 2 இன்ச் அளவு இஞ்சியை வந்து நான் பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது 1.5 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு. இது ஒரு மசால் தனியாக வச்சுக்கணும். இந்த மசாலா வந்து கொஞ்சம் கரகரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம். இன்னொரு மசால் வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், நீங்கள் அதை வந்து பால் எடுத்தாலும் ஓகே. மல்லி தூள் வந்து நான் 2 ஸ்பூன் அளவு, 3 வரமிளகா, 2 ஸ்பூன் சோம்பு. இது தனியாக ஒரு மசாலா வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நிறைய ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அது ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் அரைச்சிக்கணும்ல, அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து ஒரு தக்காளி வந்து நல்லா வந்து வதக்கிக்கிங்க. தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அடுத்த மசாலா அரைச்சிக்கோம்ல, இப்போ அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதுவும் நல்லா வந்து வதக்கிடணும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நண்டு வந்து ஆட் பண்ணிக்கணும். நண்டை ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வேகும். நல்லா திக்கானதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு அவ்வளோ சூப்பரான மிளகு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி சொல்லுங்கள். Thank you so much. Bye.